Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் தனிப்படர் மிகுதி.
குறள் எண் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்று. தாம்வீழ்வார் தம்வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்து காழில் கனி.
தாம்வீழ்வார் தம்வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்து காழில் கனி.
தாம்
தாம்வீழ்வார் தம்வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்து காழில் கனி.
தம் காம காழில் உன்னைப் போலவே உனது கணவரும் பிரிவினால் துன்பம் அடைவார். ஆதலால் விரைந்து வந்து உன்னை மகிழ்விப்பார் என்கிறாள் தோழி. தான் விரும்பும் கணவரால் தானும் விரும்பப்படுவதெல்லாம் முன்னை நல்வினை பயன் இருந்தால்தான் நடக்கும். அத்தகைய கணவன் மனைவியே காமமெனும் இன்சுவை கனியை விதையென்னும் இடையூறின்றி சுவைத்து மகிழும் பேறு பெற்றவர். ஆனால் என் கணவரோ பிரிந்து சென்றதோடு சரி, இதுவரை திரும்பி வரவில்லை. ஆதலால் அக்கனியை சுவைக்கும் பேறு எனக்கு இல்லை.